Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாயதமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாயதமிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் என்பது சந்திரனை ராகு பகவான் விழுங்கும் நாள். பாம்பு, ராகு பகவானாகவும் கேது பகவானும் இருக்கக்கூடிய பாம்பு சந்திரனை விழுங்கும் நாள். இதான் சந்திர கிரகணம்னு சொல்றோம். இது அறிவியல் பூர்வமான பல்வேறு தகவல்கள் இருக்கு. இதுல நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த ஆண்டு வரக்கூடிய ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணமானது தோன்றுகிறது. இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்றிலிருந்து விடியற்காலை இரண்டு இருபத்தைந்து வரை சந்திர கிரகணமானது கும்பராசி சதய நட்சத்திரத்தில் தோன்றுகிறது. இதில் இந்த சந்திர கிரகணம் முழுமையாக நமது இந்தியாவில் தெரியும், அது முக்கியமாக தமிழ்நாட்டில் தெரியும். இந்த நேரத்தில் மக்கள் வெளியே வராமல் சந்திரனை பார்ப்பா சந்திரனை பார்ப்பதில் தொலைநோக்கியை பயன்படுத்திக்கணும். அறிவியல் பூர்வமான விஷயங்களை செய்யணும். வெற்றுக்கண்ணால் பார்ப்பதை தவிர்த்து விட வேண்டும். முக்கியமாக என்ன பண்ணணும்னா, சந்திரனானப்பட்டவர் இரவு வேளையில் சந்திர கிரகணமானது தோன்றுகிறது. இந்த நேரத்தில் மாலை ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். ஆறு மணிக்கு பிறகு சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சந்திரன் தோன்றும் காலத்தில் உணவு உண்ணக்கூடாது. அதே போல் அடுத்த நாள் காலையில் ஆறு பன்னிரெண்டுக்கு சூரிய உதயமானது தோன்றுகிறது, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை. அதற்கு பிறகு வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் சாப்பிடலாம், ஒரு காஃபியாக இருந்தாலும் குடிக்கலாம். அதுக்குள்ளே இரவு பொழுதில் சந்திர கிரகண நேரத்தில் சாப்பிடுவது என்பது தவிர்த்து விட வேண்டும். அது ரொம்ப முக்கியமாக இரவு ஒன்பது பன்னிரெண்டிலிருந்து விடியற்காலை இரண்டு இருபத்தைந்து வரை ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் போஜனம் செய்யக்கூடாது. அதே போல் கன்னி பெண்கள், கர்ப்பவதிகள், கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் சுத்தமாக மாலை ஆறு மணிலிருந்து அடுத்த நாள் காலை ஆறே கால் வரைக்கும் வெளியே வராமல் வீட்டுக்குள்ளாரே இருப்பது உத்தமம். இல்லை என்னன்னா, இரவு ஒன்பது பன்னிரெண்டுக்கு தோன்றக்கூடிய சந்திர கிரகணமானது ஒன்பது ஐம்பத்தொன்னிலிருந்து முழுமை பெறும். முழுமை பெறக்கூடிய சந்திர கிரகணம் பதினொன்று ஒன்றில் உச்சஸ்தாயில் இருப்பார். பதினொன்று நாற்பத்தி ரெண்டில் மத்தியமமாக இருப்பார். இரவு ரெண்டு இருபத்தஞ்சுக்கு கிரகணமானது முடிந்துவிடும். இந்த கிரகணத்தில் உலக்கையை நிற்க வைத்து சோதித்து பார்ப்பார்கள். அதுவும் கருங்காலி உலக்கையாக இருந்தால் கண்டிப்பாக அது வந்து ஒரு தட்டில் வச்சு தாம்பாளத்தில் வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா நிற்கும். கிரகணத்தில் உலக்கையானது செங்குத்தாக நிற்கும். இதில் ரொம்ப முக்கியமாக இந்த கிரகண நேரத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பூஜை அறையை மாலை ஆறு மணிக்குள் பூஜை செய்துவிட்டு சார்த்தி விட வேண்டும். பல கோயில்களில் ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக பூஜையே இருக்காது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இரவு சந்திர கிரகணத்தில் பூஜையானது நடைபெறாது. இந்த முறை பௌர்ணமியில் வேற வருது. அதனால் இந்த இரவு கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் முதல் நாள் இரவே சனிக்கிழமை கிரிவலத்தை முடித்துக் கொள்ளுங்கள்.
இரவு பொழுதுல ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் கிரிவலம் செய்வது என்பது அபத்தம், வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு முழுவதும் சந்திர கிரகணம் இருக்கிறதால கிரிவலம் ஞாயிற்றுக்கிழமை இரவில் நடக்கக்கூடாது. சனிக்கிழமையே நடந்துடலாம், ஞாயிற்றுக்கிழமை பகல் பொழுதுல நிறைவு செய்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மாலை ஆறு மணிக்கு மேல் நடக்க வேண்டாம். அதே போல் இரவு பொழுதுல பிள்ளைகள், குழந்தைகள், கன்னி பெண்கள், கர்ப்பவதிகள் கண்டிப்பாக வெளியே வருவதை முழுமையாக தவிர்த்து விட வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் முடிந்தவரை பயணத்தை தவிர்த்து விட வேண்டும். எதிர்பாராத பயணத்தை மேற்கொள்வதில் தவறு ஒன்றுமில்லை. எதிர்பாராத பயணம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக இரவு பொழுதுல எதிர்பாராமல் ஒரு பயணம் மேற்கொள்கிற மாதிரி வருதுன்னா கண்ணில் கூலிங் கிளாஸ் மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க இரவில். அதுமாதிரி ஹெல்மெட்லாம் மாட்டிக்கோங்க. வண்டியில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது வெளியில் கிரகணத்தை பார்க்காமல் பயணம் செல்வது உத்தமம். ஊரடங்கு உத்தரவு மாதிரி இந்த நேரத்தில் இருந்து கொள்வது சிறப்பு. அதே பேருந்து நடத்துனர், பேருந்து ஓட்டுநர்கள் அவர்களெல்லாம் தவிர்க்க முடியாமல் பயணம் செய்யும்போது இரவு பொழுதுல இரவு கண் கிளாஸ் இரவுக்குன்னே இருக்குது, அதை மாதிரி வாங்கி கண்ணில் போட்டுக்கிட்டு அந்த இரவு பேருந்தை இயக்குவது என்பது சால சிறந்தது. அதே போல் ஆசிரியர்கள் இந்த கிரகணத்தை பார்ப்பதற்கு தொலைநோக்கியை பயன்படுத்தி பார்க்கக்கூடிய சூழல்கள் இருக்க இருக்கிற பட்சத்தில் அதற்கு மாணவர்களை, அதுவும் குறிப்பாக பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களை பயன்படுத்துவது என்பது உத்தமம். சிறு குழந்தைகளை பயன்படுத்த வேண்டாம். அதே போல் வீட்டில் மொட்டை மாடியில் ஈரத்துணியை காய வைப்பது, அதே போல் அந்த நேரத்தில் தான் ஓடி போய் நான் எடுக்கிறேன் அப்படின்லாம் செல்லக்கூடாது. ஏன்னா கிரகணமானது முழுமையாக தெரியும். அதுவும் வந்து பிள்ளைகளுக்கு ராகு கேது தோஷம் இருந்தால் அவர்களை வாட்டி வதைக்கும். ஒரு சில பதிவுகளில் இந்த ராசியெல்லாம் பாதிக்காது, இந்த ராசிக்கெல்லாம் யோகம், அவங்களுக்கெல்லாம் யோகம், அதெல்லாம் தவறு. ஏன்னா அந்த ராசியே கெட்டு போயிருந்துன்னா உங்கள் ஜனஜாதகத்தில் இந்த கிரகணமாவது உங்களை பாதிக்கும். இந்த கிரகணத்தை பொது பலனாக தாங்க நீங்கள் எடுத்துக்கணும் மொழி எனக்கு நல்லா இருக்கும் உனக்கு நல்லா இருக்கும்னு எடுத்துக்கூடாது. கிரகணம் என்பது பொது பலனாகவே நல்லா இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டு அமைதி காத்து வீட்டிலே இருந்து கிரகணத்தை பார்க்கும் அறிவியல் சார்ந்த பிள்ளைகள், ஆசிரியர்கள் தொலைநோக்கியை பயன்படுத்தணும். தவிர்க்க முடியாமல் வெளியே செல்லக்கூடியவர்கள் கண் கண்ணாடியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் ஆறு மணிக்குள்ள சாப்பாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலையில் ஆறு பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணிக்கு கிரகணமானது முழுமையாக நிறைவு பெறுகிறது. அந்த சூரிய உதயத்திலிருந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நம்ம தொழில் சார்ந்த இடத்தையும் நல்லா கூட்டி பெருக்கி மாப்பெல்லாம் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு சாம்பிராணி புகை போட்டு தொழில் சார்ந்த இடம், வீடு இவைகள்லாம் பூஜை செய்துவிட்டு மீண்டும் உயிர் பெற்ற நமது கடவுள்களுக்கு சாம்பிராணி புகைலாம் போட்டு வணங்கி ஆத்ம பலத்தோடு இந்த சந்திர கிரகணத்தை நாம் நிறைவு செய்ய வேண்டும். இந்த சந்திர கிரகணத்தில் பாதிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மொத்தம் ஐந்து. திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகுபவனுடைய நட்சத்திரம், அவிட்டம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் சர்பசாந்தி செய்து கொள்ளலாம். இந்த கிரகணம் முடிந்த பிறகு அடுத்த நாள் காலையில் மாலை ஆறு மணியோடு சாப்பிட்ருங்க. இரவு பொழுதுல வெளியே வர வேண்டாம். காலையில் அடுத்த நாள் காலையில் ஆறு பன்னிரெண்டுக்கு பிறகு வீட்டை சுத்தம் பண்ணி சாம்பிராணி புகை போட்டு தீபாராதனை செய்துவிட்டு அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு போங்க. அங்கே புத்துமாரியம்மனோ புத்தம்மனோ வனதுர்க்கையோ நாகருக்கோ அர்ச்சனை செய்துவிட்டு அம்பாளுக்கும் அர்ச்சனை செய்துவிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த சந்திர கிரகண தோஷத்தால் பாதிப்பு இருக்காது. ஒரு சிலர் சாந்தி பூஜையே செய்வாங்க. இப்போ திருக்காளஹஸ்தியில், திருப்பாம்பரத்தில், தும்பூரில், நாகர்கோயிலில், திருநாகேஸ்வரத்தில் இது மாதிரிலாம் சாந்தி பூஜை செய்வாங்க. அந்த சாந்தி பூஜையில் கலந்து கொள்ளலாம். அடுத்து உங்களுடைய அருகாமையில் எந்த கோயிலில் சாந்தி பூஜை செய்கிறார்களோ அதில் இந்த நட்சத்திரக்காரர்கள் கலந்து கொள்ளலாம். இந்த நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் பாதிப்பார்கள், நாமளுக்கெல்லாம் பாதிப்பு இல்லை அப்படின்னு நினைத்து விடக்கூடாது. இந்த சந்திர கிரகணமானது உங்களுடைய ஜனஜாதகத்தில் பாம்பு தோஷம் இருந்தால் முழுமையாக உங்களை பாதிக்கும். அறிவியல் பூர்வமான உண்மையும் அதுதான். அறிவியலை தான் ஆன்மீக போர்வையில் ஆதி காலத்தில் பெரியவர்கள் கொடுத்தார்கள். இதை சரியாக புரிந்து கொண்டு இந்த சந்திர கிரகணத்தை இறை வழிபாட்டை தவிர்த்து, பார்ப்பதை தவிர்த்து கடந்து சென்று இறையர்களோடு நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் ஆக்கப்பூர்வமான ஆன்மீக சிந்தனைகளோடு ஜோதிட கருத்துக்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.